ஷாம் ஷாம், கொஞ்சம் சீக்கிரம் வாடா, உன் தம்பி மேல ஸ்பைடர்டா.
என்ன, என் தம்பி மேல ஸ்பைடரா? எங்க ஸ்பைடர்? எங்க ஸ்பைடர்?
ஏ அங்க பாரு, அந்த ஸ்பைடர் உங்க தம்பி மேல நிக்குது. ஏய், இவன் என்னடா வாயில போன ஸ்பைடர் அப்படியே சாப்பிட்டான்?
அம்மா அங்க பாருங்க, ஒரு தேள் வேற தம்பி கால் மேல ஏறுது.
ஏய் சோ சோ போ போ போ, ஏய் போ போ போ. டேய் என்னடா வேடிக்கை பாக்குற, அது எப்படிடா துரத்தி விடுறா?
ஹை ஷு ஷு போ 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 இங்க இருந்து. ஹை ஷு ஷு இறங்கு. ஹை ஷு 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 போ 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 டு டு டு.
ஏய் சோ சோ போ போ போ, ட்ரு ட்ரு ட்ரு.
ஹை ஷு ஷு ஷு.
ஏய் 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 ஏய், அந்த தேள் அவனை விட்டு இறங்கவே மாட்டேங்குது, ஏதாவது பண்ணி புடிச்சு போடுறா வெளியே. டேய் அந்த தேள் அவன் வாய்க்குள்ள போயிட்டு போதுடா, ஏதாவது பண்ணி அவனை எழுப்பி விடுறா.
ஏய் டாலிஷ் எழுந்துடுறா, எழுந்துரு. டாலிஷ் எழுந்துரு. ஏய் டாலிஷ் எழுந்துடுறா, அந்த தேளு வாய்க்குள்ள போயிட போகுது. தம்பி எழுந்துடுறா, எழுந்துரு. அம்மா தம்பி இப்ப அந்த தேலை வாயில போட்டு மின்ட்டானே, இப்ப அவனுக்கு என்ன ஆகும்?
என்ன ஆகுமா? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும் அவனுக்கு என்ன ஆக போதும். ஐயோ ஐயோ.
ஐயோ, என் வயித்துல யாரோ குத்துற மாதிரி இருக்கே. எனக்கு வயிறுனா ரொம்ப வலிக்குது. வலிக்குதே வலிக்குதே. ஐயோ, என்னால முடியலையே, யாராவது காப்பாத்துங்க. அம்மா என்ன காப்பாத்துங்க, அண்ணா என்ன காப்பாத்து, என்ன வயித்துல யாரோ குத்துற மாதிரி இருக்கே, என்ன காப்பாத்துங்க. வலிக்குதே, என்ன யாராவது காப்பாத்துங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்க, வலிக்குதே. யாரோ என்ன வயித்துல போட்டு குத்துற மாதிரி இருக்குதே, என்னால வலி தாங்க முடியல.
அம்மா அவன் வயித்துல அந்த தேளு குத்திச்சுன்னு நினைக்கிறேன், அதனாலதான் அவன் வலியில எப்படி துணிக்கிறான்.
ஐயோ, என் வயிறுலாம் வலிக்குதே. என்னால வயிறு வலி தாங்க முடியல, என் வயிறுலாம் வலிக்குதே. காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ என்னம்மா, நான் வயிற்று வலி துடிக்கிறேன், நீங்க அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதோ பண்ணுங்கம்மா, என்ன காப்பாத்துங்கம்மா, என்னால வயிறு வலி தாங்க முடியல.
டேய் அந்த ஸ்பைடர் தேளும் வயிற்றுக்குள்ள போய் கொட்டிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன், அதனாலதான் இப்போ வலியில துடிக்கிறான். நீ டாக்டர் கால் பண்ணு.
என்னது ஸ்பைடரும் தேளுமா? இந்த ஸ்பைடரும் தேளும் எங்க இருந்து வந்தது?
அட அதெல்லாம் எதுவும் இல்ல தம்பி, நீ நல்லா படுத்துங்க, நான் போய் டாக்டர் கால் பண்ணிட்டு வரேன்.
என்ன நீங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு இங்க வயிறு வலின்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன டாக்டருக்கு போன் பண்றேன்னு சொல்றீங்க? ஒழுங்கா இங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ பேசாம படுத்து தூங்கு, நீ படுத்து தூங்கு தூங்கு.
அட, இங்க ஏன் இவ்வளவு சத்தமா இருக்கு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், நான் இங்க வலியில துடிச்சிட்டு இருக்கேன், நீ என்ன கத்திட்டு இருக்கீங்கன்னு கேக்குற?
இல்ல இல்ல, இங்க ஒரே சத்தமா இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
ஐயோ அக்கா, என் வயிறுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலக்கா. என் வயிறுல ரொம்ப வலிக்குதுக்கா, எனக்கு ஏதாவது பண்ணுக்கா.
டேய் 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 இருடா. என்னடா நீ இப்படி துள்றத பார்த்தா ஏதோ தேளை சாப்பிட்டு துள்ற மாதிரி இருக்கு.
என்னது, நான் தேலை சாப்பிட்டேனா? நான் தேலை சாப்பிட்டேனா நான் தேலா மாறிடுவேன். இல்ல இல்ல, அப்படி நடக்கூடாது. அப்படின்னா நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல தேலா மாறிடுவேன். நான் தேலா மாறிட்டேன்னா யாரையாவது கொட்டி ஆகணும். இப்ப நான் யாரை கொட்டுறது? இப்ப நான் யாரை கொட்டுறது? இப்ப நான் உன்னதான் கொண்டு போறேன். ஏய், இப்ப நான் உன்னை கொண்டு போறேன். இப்ப நான் உன்னை கொண்டு போறேன்.
ஏய் தாலிஸ், என்ன பண்ற?
ஓஹோ, நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? இப்ப உங்க ரெண்டு பேரையும் நான் கடிக்க போறேன்.
ஏய் வாடா. ஏய் ஏய், என்னடா பாக்குற? போன் அடிடா டாக்டருக்கு, சீக்கிரம் போன் பண்ணு.
ஹலோ டாக்டர், டாக்டர், என் தம்பி முழுசா தேலா வர போறான், கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
ஏய் நில்லுடா, ரெண்டு பேரும் நில்லுங்க.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க. டேய் டேய், டாக்டருக்கு போன் பண்ணு.
நில்லுங்க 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 சொல்றேன். ஏய், கீழே வாங்க. நீங்க எங்க போனாலும் உங்களை கடிக்காம விட மாட்டேன். ஐயோ, என் வயிறு வலிக்குதே, வலிக்குது. என் வயிறு வலிக்குதே, வலிக்குது. யாராவது காப்பாத்துங்க. வலிக்குதே.
அட தம்பி தூங்கிட்டா, ஒண்ணு கடிக்கிறா இல்ல தூங்குறா, இவங்கிட்ட ஒரே தொல்லையா போச்சு.
டேய், நீ எல்லாம் ஒரு அண்ணனடா, அவன் வயிற்று வலியில அப்படி துடிக்கிறான், கொஞ்சம் கூட பாசம் இல்லாம பேசுறியடா. தாலிஸ், நீ கவலைப்படாத, உன்னை நான் எப்படியாவது காப்பாத்துருவேன். ஆனா எப்படி காப்பாத்த போறேன்னு தெரியலையே. தபார், நீ என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ தெரியாது, உடனே டாக்டர் வர வச்சு அவனை சரி பண்றியா, இல்லைன்னா உன்னை அப்படியே ரெண்டு போடவா?
ஐயோ, இந்த டாக்டர் இந்த நேரம் பார்த்து வரலையே. டாக்டர் எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வந்துருங்க.
நான் வந்துட்டேன்.
டாக்டர் வந்துட்டீங்களா? வந்து சீக்கிரம் என் பையனை சரி பண்ணுங்க.
உங்க பையனுக்கு என்னாச்சு முதல்ல அதை சொல்லுங்க.
என் பையன் வயிற்றுக்குள்ள தேளு போயிடுச்சு, சீக்கிரம் என்னன்னு பாருங்க.
அட, இவன் வயித்துக்குள்ள ஸ்பைடர் போயிடுச்சா? அப்படின்னா உடனே ஆபரேஷன் பண்ணி எடுக்கணும்.
என்ன ஆபரேஷனா?
ஐயோ, எனக்கு வயிறுலாம் வலிக்குதே, என்ன யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஐயோ, இது ரொம்ப சீரியஸான கேஸா இருக்கே, இப்ப இதுக்கு என்ன பண்றது?
ப்ளீஸ் டாக்டர், எப்படியாவது என் பையனை காப்பாத்துங்க.
உங்க பையனை காப்பாத்தணும்னா உடனே இந்த இன்ஜெக்ஷனை போட்டாகணும்.
இவ்வளவு பெரிய இன்ஜெக்ஷனா?
அட, இவ்வளவு பெரிய இன்ஜெக்ஷனா? இவ்வளவு பெரிய இன்ஜெக்ஷனா நான் போட்டுக்க மாட்டேன்.
தம்பி, இந்த இன்ஜெக்ஷனை நீ போட்டே ஆகணும், இல்லைன்னா உனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும்.
போட்டுக்கப்பா போட்டுக்கோ.
ஐயோ, இவ்வளவு பெரிய இன்ஜெக்ஷன் என்னால போட்டுக்க முடியாது.
ஏய், இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்ததுன்னு நீ எங்கடா ஓடுற?
அம்மா இங்க பாருங்க. டாலிஷ், நீ எதுக்கும் பயப்படாத, நீ வாயை தொற.
ஏய், என்னடா அந்த தேள் டாக்டர் வயித்துக்குள்ள போயிடுச்சு?
எல்லாரும் ஏன் இப்படி என்ன பாத்துட்டு இருக்கீங்க? ஏதாவது பண்ணி என்ன காப்பாத்துங்க ப்ளீஸ்.
அம்மா, எனக்கு போடலாம்னு வச்சிருந்த ஊசியை அவங்களுக்கு போட்டுடலாம், அப்போ எல்லாம் சரியா போயிடும்.
ஐயோ, அந்த ஊசியா? அந்த ஊசி எனக்கு வேண்டாம்.
ஏன் டாக்டர், உங்களுக்கு இன்ஜெக்ஷன்னா பயமா? டாக்டர், உங்களுக்கு அந்த இன்ஜெக்ஷன் நான் போடாம விட மாட்டேன். அம்மா, அண்ணா, நீங்க ரெண்டு பேரும் போய் அந்த டாக்டரை புடிங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அந்த இன்ஜெக்ஷனை போடாம விடக்கூடாது.
ஐயோ இல்ல வேண்டாம். அது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண ஊசி இல்ல, அது மாட்டு ஊசி.
என்ன, என் பிள்ளைக்கு மாட்டு ஊசி போட வந்தியா? டேய், அந்த டாக்டரை போய் புடிடா. இந்த மாட்டு ஊசி அவங்களுக்கு போடாம விடக்கூடாது.
ஐயோ இல்ல வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருங்க.
எங்க கிட்ட இருந்து உன்னால தப்பிச்சே போக முடியாது. அம்மா, சீக்கிரம் வந்து ஊசி போடுங்க.
ஐயோ
அந்த டாக்டரை இங்க கூட்டிட்டு வாங்கடா, போட்டுடலாம் இந்த இன்ஜெக்ஷனை.
ஐயோ ஐயோ, இந்த மாட்டு ஊசி போய் போட்டுட்டீங்களே. மா, ஐயோ அப்பா, எனக்கு மாட்டு ஊசி தானே போட்டாங்க, அப்புறம் ஏன் எனக்கு வேற ஏதோ மாதிரி பண்ணுது? பௌ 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 பௌ.
அம்மா இங்க பாத்தியாம்மா, இந்த ஊசியை நம்ம தம்பிக்கு போட்டிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு நம்ம தம்பி நாயா மாறிட்டு இருப்பான். நல்ல வேளை நம்ம தம்பியை நான் காப்பாத்திட்டேன்.
ஆமாடா, இந்த டாக்டரை நம்ம சும்மா விடக்கூடாது, போய் தாக்குங்கடா அந்த டாக்டரை.
ஏய்.
அமால் டுமால். அமுகு.